நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம், நாங்க பூமிக்கடியில ஒரு நீர்வீழ்ச்சியை பார்க்க போறோம். என்னடா இது பூமிக்கடியில ஒரு நீர்வீழ்ச்சியா அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணும். ஆமா, நம்ம மேலதான் பார்த்திருப்போம் குற்றாலம் அருவி, அந்த மாதிரி பூமிக்கு மேலதான் பார்த்திருப்போம். இப்ப நம்ம பார்க்க போறது பூமிக்கு அடியில உள்ள நீர்வீழ்ச்சிய பார்க்க போறோம். இந்த அருவிங்க ஆயிரத்தி நூத்தி இருபது அடி பூமிக்கு அடியில இருக்குதுங்க இந்த அருவி. இத நம்ம லிப்ட் மூலமா தான் போய் பார்க்க முடியும். இப்ப வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Madurai couple in U S A. இந்த இப்ப நம்ம அமெரிக்காவில உள்ள பாதாள அருவி பத்தி பார்ப்போம். இந்த அமெரிக்காவில இது எங்க இருக்குன்னு சொன்னா டென்னசி என்ற மாகாணத்துல சாட்டனோகா என்ற இடத்துல இந்த பாதாள அருவி இருக்குது. நாங்க இந்த அருவியை பாக்குறதுக்குங்க இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஃபேமிலியோட நாங்க அஞ்சு பேரும் போய் போய் பார்க்க போனோம். அப்ப வந்து உங்களுக்கு பிலிமும் டேப்பு மட்டும்தான், போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம். இப்ப மாதிரி டிஜிட்டல் கிடையாது. ஆனா இதெல்லாம் நாங்க வந்து சேவ் பண்ணி வச்சிருந்தோம். எங்க ஃபேமிலிக்கு மட்டும் நாங்க இதை சேவ் பண்ணி வச்சிருந்தோம், அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம். அதை வந்து நாங்க இப்ப உங்களுக்கு அந்த இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள போட்டோஸும் வீடியோஸையும் நான் உங்களோட இப்ப பகிர்ந்துக்க விரும்புறோம். நீங்களும் அதை பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாங்க இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இந்த போட்டோஸும் வீடியோஸையும் இத உங்க மலரும் நினைவுகளா உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். இந்த நீர்வீழ்ச்சிய எப்படி கண்டுபிடிச்சாங்க, நாங்க ஒரு ரயில்வே பாதைக்கு பாதை போடுறதுக்காக சுரங்கம் தோண்டி இருக்காங்க. அந்த சுரங்கம் தோண்டும் போது இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்திருக்காங்க. இதை பார்த்த உடனே என்ன பண்ணிட்டாரு, இது ஒரு ஆச்சரியமா இருந்த உடனே பூமிக்கு அடியில இருந்து இப்படி தண்ணி கொட்டுறதை பார்த்த உடனே ஒரு பிசினஸ் மேன் இதை விலைக்கு வாங்கி, அவர் மனைவி பேரு ரூபி, அவர் பேரை இந்த இந்த ஃபால்ஸுக்கு ரூபி ஃபால்ஸ்ன்னு வச்சுட்டார். இதை அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷத்துல இருந்து இதை ஒரு டூரிஸ்ட் சென்டர் ஆக்கிட்டாங்க. பூமி கடியில எப்படி வந்து அருவி உழுதுன்னு நமக்கு எல்லாமே ஓரளவு எல்லாத்துக்குமே சந்தேகம் வரும். அது எல்லாத்துக்கும் வர சந்தேகம் தான். அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னாங்க, பூமிக்கு அடியில நீரோட ஓடிக்கிட்டு இருக்கோம் எப்பவுமே. நம்ம அதுக்கு பூமிக்கு அடியில நம்ம தோண்டும் போது பாருங்க, கிணறு தோண்டும் போது தண்ணி வருது. அதே மாதிரி எது நம்ம பெரிய பெரிய ஆள் கிணறு அதெல்லாம் தோண்டும் போது நமக்கு எப்படி தண்ணி கிடைக்குது? அது பூமிக்கு அடியில நீரோட ஓடுறதுனாலதான் நமக்கு அந்த தண்ணி கிடைக்குது. அதே மாதிரி என்ன ஆகுதுங்க, இந்த நீரோட பூமிக்கு அடியில இந்த நீரோட ஓடிக்கிட்டே இருக்கும் போதுங்க ஒரு சுண்ணாம்பு பாறை அங்க இருந்திருக்கு ஃபுல்லா. சுண்ணாம்பானால சுண்ணாம்பானா ஏரியா அது ஃபுல்லா. அந்த ஏரியா என்ன பண்ணிருச்சு, ஃபுல்லா அதுல நூத்தி நாப்பத்தஞ்சு அடி உயரத்துல அது பெரிய பள்ளம் விழுந்துருச்சு. அதுல பள்ளம் விழுந்து அந்த தண்ணி ஓடி ஓடி தேஞ்சு தேஞ்சு அதுல பெரிய ஓட்டை மாதிரி விழுந்துருச்சு ஹோல். அதுல விழுந்ததுல இருந்து அதுல இருந்து தண்ணியா கொட்டுதுங்க. அந்த நீரு தண்ணியா அந்த கொட்டுது பாருங்க, அதுதான் நமக்கு அருவியா காட்சி அளிக்குது. அது அந்த அருவி அந்த மேல இருந்து அவ்வளவு கொட்டுற அருவி மறுபடியும் நீரோடையா மாறி பூமியில இருந்து அப்படியே போயிட்டே இருக்கு. இந்த நீர்வீழ்ச்சி பூமிக்கடியில ஆயிரத்தி நூத்தி இருபது அடிக்கு கீழே இருக்குதுங்க.
இப்ப நம்ம பூமிக்கடியில ஆயிரத்தி நூத்தி இருபது அடிக்கு கீழே போலாமா? வரீங்களா? வாங்க போ. இப்ப இந்த அருவியை பாக்குறதுக்கு நம்ம லிஃப்ட் மூலமா லிஃப்ட் உள்ள உள்ள போயிட்டு நேரா அவங்க கீழே கொண்டு இறக்கிடுவாங்க. ஆயிரத்தி நூத்தி இருபது அடிக்கு கீழே கொண்டு நம்மளை இறக்கிடுறாங்க. இறக்கிட்டு இப்ப அது அது அங்கேருந்து நம்ம சுரங்க பாதை மாதிரி இருக்கும். அது ஒன் பை ஒன்னா தான் போகணும். ஒரு ஆளு ரெண்டு ஆளு தான் அதுல அப்படியே குனிஞ்சுக்கிட்டே போகணும். அந்த பள்ளத்து போய் அது வழியா தான் நம்ம போய் அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்க முடியும்.
This one, but don't touch others.
வளவளன்னு இருக்கு. ஓ, என்ன இது?
Cattle formation. எடுத்துட்டேன்.
தெரியுதா?
ஆ, ரொம்ப நேரம் பேசேஜ், அதனால எப்போ எப்படி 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 இருக்கணுமா? Thinny people only can live here. அங்கே போர்டு போட்டிருக்காங்க.
என்ன பண்ணுவாங்க?
போ போக முடியாது, அதான் போட்டிருக்காங்க. ஜஸ்ட் சைடு.
அதுக்கேற்ற மாதிரி செதுக்கிடுவாங்க அந்த அகலத்துக்கு.
ஏங்க இந்த சுரங்கம் இருட்டா இருக்கும். இப்ப லைட்டு போடுவாங்க பாருங்க. லைட்டு போட்ட உடனே நமக்கு அருவி தெரியும் பாருங்க. லைட்டு போடுவாங்க, நம்ம அருவியை பாக்குறதுக்குன்னு லைட்டு போடுவாங்க. வாங்க பாக்கலாம். இந்த ரைட் வந்துட்டு பாருங்க, அருவி வந்துட்டு, ஓய் அருவி வந்துட்டு பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க அருவி, அழகா இருக்கு பாருங்க.
காம் அமுதா வாங்க.
பாவா, ஃபால்ஸ் எப்படி பக்கத்துல போய் பார்க்க முடியுமா?
ஆ ஆஹா பிரிஷா நட, பிரிஷா பக்கா கையை பிடிச்சுக்கோ. வினி பிரிஷா கையை பிடி. ஆ வந்து போட்டோ எடுப்போம், நின்று போட்டோ எடுப்போம். ஓகே. ஆ எடுத்துட்டு இருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். எங்களோட நீங்களும் எங்க மலரும் நினைவுகளோட நீங்களும் எங்களோட சேர்ந்து பயணித்ததற்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க மதுரை கப்பலின் யூஎஸ்ஏக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸுங்க.
அம்மா தூக்கி காமிக்க கூட. ஆ, டாடி டாடி கூப்பிடா. அப்புறம் உங்க நாய் தெரியுமா உனக்கு?
டாடி என்ன இருக்கல?
என்னது? நாயா? ஏங்க, உங்க டாடி பேர் என்னன்னு கேளுங்களேன், மம்மி பேர் என்னன்னு கேளுங்க.
ஏ பிரிஷா,
டாடி பேர் என்ன சொல்ல? ஆ சரி, மம்மி பேர் என்ன?
அக்கா பேரு?
ஆ, சோனு பேரு? ஏய் ஏய், சோனு பேர் என்ன சொல்லு? நாகலட்சுமி. அவர வினி பேர் என்ன? யசஸ்வினி. நாகலட்சுமி சொல்லு.